சார் நிப்டி சென்செக்ஸ் எல்லாமே இறக்கத்துலதான் முடிஞ்சிருக்கு பேரேஜ் மார்க்கெட் கூட நடஞ்சிட்டா நிச்சயமா பேரேஜ் மார்க்கெட் சொல்ல முடியாது பட் புல்லிஷ் மார்க்கெட்டுங்கிறது முடிஞ்சிருச்சுங்கிறத நான் ரெண்டு மூன்று வாரங்களுக்கு முன்பே சொன்னேன் தற்காலிகமாக புல்லிஷ் ட்ரெண்டுங்கிறது ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு இன்னும் ரெண்டு அல்லது மூன்று காலாண்டுகளுக்கு கூட வந்து நம்ம பெரிய அளவில் ஏற்றத்தை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவுன்னு நான் சொல்லியிருந்தேன் அதை தான் பார்க்குறோம் இதை வந்து பேரிஸ் ட்ரெண்ட்னு தெரியணும்னா நிஃப்டி வந்து இப்போ இருபத்தி நாலாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தாறு இருக்கு முன்னூறு புள்ளிகளுக்கு மேலே இறங்கினதுக்கு அப்புறம் கூட இது வந்து சென்ற வாரத்திற்கு முந்தைய வாரம் இருபத்தி மூவாயிரத்தி ஐநூறு கிட்ட வந்தது அந்த இருபத்தி மூவாயிரத்தி தான் டூ ஹண்ட்ரட் டே மூவிங் ஆவரேஜுங்கிறது நம்ம பார்த்தோம் அது கரகாமையில் அந்த டூ ஹண்ட்ரட் டே மூவிங் ஆவரேஜ் டிஎம்ஏ அப்படின்னு சொல்லுவோம் எக்ஸ்பனன்ஷியல் மூவிங் ஆவரேஜ்னு சொல்லுவாங்க அதெல்லாம் அந்த இருபத்தி மூவாயிரத்தி ஐநூறுக்கு கீழே சென்செக்ஸ் வந்து இரண்டு மூன்று நாட்கள் தொடர்ந்து இருந்ததுன்னா அடுத்து பேரிஷ் ட்ரெண்ட் ஸ்டார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அது வரைக்கும் வந்து புல்லிஷ் ட்ரெண்டோட ஒரு ஹெல்த்தியான கரெக்ஷனாக தான் இதை நான் பார்க்கறேன் இந்த இறங்கு முகத்தை இது தொடர்வதற்கான வாய்ப்புகள் இந்த இறங்கு ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அக்ராஸ் த செக்டர் எல்லா துறை குறியீடுகளுமே இன்னைக்கு இறக்கத்தில் முடிவடைஞ்சிருக்கு ஊடகத்துறை தவிர்த்து எல்லா துறை குறியீடுகளும் பரந்த குறியீடுகளும் இன்னைக்கு இறக்கத்தில் முடிவடைஞ்சிருக்கு அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோ எடுத்துக்கிட்டாலும் விலை அதிகரித்த பங்குகளுடைய எண்ணிக்கை மிக குறைவா இருக்கு டிக்லைன்ஸ் என்எஸ்சி ல பாத்தீங்கன்னா அட்வான்ஸ் தொள்ளாயிரத்தி ஐம்பது டிக்ளைன் ஆயிரத்தி எண்ணூத்தி நாலு இரண்டு மடங்கு சோ தெளிவாக ட்ரெண்ட் வந்து இப்போதைக்கு டவுன்வேர்ட் அதாவது புலிஷ் ட்ரெண்ட் ஓவர் ஆயிடுச்சு அப்படிங்கறத மீண்டும் இது வந்து உறுதிப்படுத்துவதாக இருக்கிறதா நான் பாக்குறேன் ஓகே இப்போ மார்க்கெட் எப்ப சார் ரெக்கவர் ஆகும் சி இப்ப வாங்குறது குறைய ஆரம்பிச்சிருக்கு இன்னும் சொல்ல போனா விற்பது அதிகரிச்சிருக்கு இன்னைக்கு நிப்டில ரெண்டே ரெண்டு பங்குகளை தவிர நாற்பத்தி எட்டு பங்குகளும் இன்னைக்கு இறக்கட்டல அதே மாதிரி நீங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிட்டத்தட்ட முப்பது பங்குகளும் இறக்கத்தில் ஸோ வாங்குவது குறைஞ்சிருக்கு விற்பது அதிகமாக இருக்கிறது மூன்றாவது யூஎஸ் ஃபெட் ரேட் கட் அது குறித்த விவரம் நாளைக்கு வெளியாக இருக்கிறது அமெரிக்காவினுடைய மத்திய ரிசர்வ் வங்கியினுடைய ஃபெடரல் ரேட் வந்து கட் பண்ணுவாங்களா குறைப்பதற்கு வாய்ப்பு இருக்கா இல்லையாங்கிறது சோ அது வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் நமக்கு அதனால ஓரிரு நாட்கள் கழித்து தான் ஒரு தெளிவான ட்ரெண்டை நம்ம சொல்ல முடியும் இன்னைக்கு வந்து அந்த டார்க்குங்கிற அந்த ரியாலிட்டி செக்டார் பங்கு பத்து பர்சன்டேஜ் கீழே இறங்கி இருக்கு அதுக்குதான் ஸ்பெசிபிக் ரீசன் இருக்குங்களா இருக்கு அதாவது செபி என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த நிறுவனத்தினுடைய கணக்கு வழக்குகள் தெளிவாக முறையாக இல்லை அதுல தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய தகவல்கள் முதலீட்டாளர்களுக்கு தேவையான தகவல்களை தெரிவிக்கவில்லை டிட்ரிமெண்டல் டு த இன்ட்ரஸ்ட் ஆஃப் த இன்வெஸ்டர்ஸ் சொல்றாங்க குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல இருந்து ரெண்டாயிரத்தி இந்த இரண்டு ஆண்டு காலகட்டங்கள்ல அவங்களுடைய கணக்கு வழக்குகள் வந்து முறைகேடாக இருப்பதற்கான வாய்ப்பு வாய்ப்புகள் அதிகம் அதனால அதுக்கு வந்து ஃபாரன்சிக் ஆடிட் அதை வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க டிஸ்க்ளோஷர் சரியா இல்லைன்னு அந்த ஃபாரன்சிக் ஆடிட் முடிந்த பிறகுதான் உண்மை நிலவரம் தெரிய வரும் இதற்கு பின்னர் இந்த தகவலுக்கு பின்னர் வந்து இந்த பங்கனுடைய விலை பத்து சதவீதம் வீழ்ச்சி இருபது ரூபாய்க்கு மேல இன்னைக்கு இறங்கி நூத்தி எண்பத்தி எட்டு தான் வணிகம் நடந்தது இதனுடைய அவுட் கம் எப்படிங்கறத நம்ம போ பார்க்கணும் எ குறைஞ்சா சார் ஏதாவது பட் இது போல ஜொமேட்டோ அண்ட் ஸ்விக்கி இது வந்து இது குறித்து சில புள்ளிவரங்க சில விஷயங்கள் ஆர்வமாக எதிர்பார்க்கப்படுகிறது அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து ஜிஎஸ்டி அந்த அவங்களுடைய அந்த ஃபுட் டெலிவரி சார்ஜஸுக்கு இப்ப பதினெட்டு இருக்கு இது ஒருவேளை ஐந்து குறைக்கப்படலாம் ஜிஎஸ்டி கவுன்சிலால அப்படிங்கிற ஒரு செய்தி ஒரு ஊகம் வெளியானது பட் அது பெரிய இம்பாக்ட் இல்ல மார்க்கெட்ல ஏன்னா வந்து அதோட சேர்த்து இன்னும் என்ன சொன்னாங்கன்னா அவங்க வந்து இன்ப்ய்ட் கிரெடிட் வந்து அவங்க ஜிஎஸ்டிக்கு எடுக்க முடியாதுன்னு ਉਹ சொல்லி இருக்காங்க கிளைமிங் அந்த அந்த ஃபிட்மென் കമ്മിட்டினுடைய இதெல்லாம் வந்து டிஸாலோ பண்ண போறேன்னு சொல்லியிருக்காங்க ஏன்னா ஏற்கனவே ஒரு டிஸ்பியூட் ஓடிட்டிருக்கு எங்கன்னா வந்து மகாராஷ்டிரா அந்த ஜிஎஸ்டி டிபார்ட்மெண்ட் வந்து எண்ணூறு கோடி ரூபாய்க்கு மேல வந்து ஜிஎஸ்டி டாக்ஸ் டிமாண்ட் வந்து Zomato போட்டிருக்காங்க நீ கட்டேன்னு சொல்லி என்ன ரெண்டாயிரத்தி ல இருந்து 22 ஆம் வருஷம் அந்த பீரியடுக்கு இப்ப சொல்லியிருக்காங்க இருக்காங்க இது னால இது வந்து ரொம்ப மிக்சட் நியூஸா இருக்குது ஒரு தெளிவான கிளாரிட்டி இன்னும் வரல இதுல ஜிஎஸ்டி கவுன்சில் குறைக்க போறாங்களா உண்மைங்கிற மாதிரி இருக்கீங்க சார் இல்ல என்ன நடக்கும் நமக்கு தெரியாது இதெல்லாம் செய்தித்தாள்கள் இதுல வரக்கூடிய ஊகங்கள் பட் நம்ம முதல்ல ரொம்ப முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்கு டேர்ம் இன்சூரன்ஸ் ஹெல்த் கேர் இன்சூரன்ஸ் இது மேல இருக்க ஜிஎஸ்டி எல்லாம் குறைக்கணுங்கிறதா இப்போதைக்கு வந்து முக்கியமான ப்ரயாரிட்டின்னு நான் நினைக்கிறேன் உணவு டெலிவரிங்கிறது வந்து அவங்க சொல்லக்கூடிய ஆர்கியூமெண்ட் எப்படி இருக்கு இந்த நிறுவனங்கள்னா நாங்க வந்து எல்லாரும் வந்து வெளியே வந்து வாங்கி சாப்பிடுறது வாகனங்களில் கார்ல வர்றத வந்து நாங்கள் வந்து புட் பிரிண்ட் கார்பன் ஃபுட்பிரிண்ட் குறைக்கிறோங்கிறாங்க பட் இவங்க டூ வீலர்ஸ்ல போறப்ப அந்த கார்பன் வரத்தான் இப்படியும் ஆர்கியூ பண்ணலாம் எந்த அளவுக்கு நியாயம்னு தெரியல உண்மைதான் சார் முக்கியமா நீங்க சொல்ற மாதிரி இன்சூரன்ஸ்க்கு எல்லாம் நிச்சயம் குறைக்கும் நிதின் கட்கரி கடிதமே ஏதாவது நல்லது நடக்குதானு செபியோட போர்டு மீட்டிங் வந்து நாளைக்கு நடக்க போகுது அதுல என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க பேச போறாங்க சார் இதுல எடுக்கிற முடிவுகள் சந்தையில வந்து எதிரொலிக்குமா நிச்சயமா செபியினுடைய முடிவுகள் குறித்து நாளை மாலை பெரும்பாலும் சந்தை முடிவடைந்த பிறகுதான் செபியினுடைய தலைவர் வந்து ஊடகங்களை சந்திப்பாங்க இது வழக்கமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் அது தாக்கத்தை ஏற்படுத்தும் பட் என்ன அஜெண்டால இருக்குங்கறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இப்போ ஊடகங்கள்ல வந்து இருக்கக்கூடிய செய்தி பார்த்தோம்னா ஒன்று ரெண்டு எஸ் எம்இ லிஸ்டிங் ஸ்மால் அண்ட் மீடியம் என்டர்பிரைசஸ் இந்த நிறுவனங்கள் அவங்களுடைய மினிமம் அப்ளிகேஷன் வந்து ஒரு லட்சம் ரூபாய் நீங்க போடணும் அதுக்கு குறைச்சு போட முடியாது ஒரு லட்சம் ரூபாயாவது போடணும் அப்படின்னு இருக்கு இதுல வந்து சிறு முதலீட்டாளர்கள் இப்ப நம்ம மற்ற பங்கு வெளியீட்டுல பதினாயிரம் கூட போடலாம் அப்படி இல்லாமல் அவங்க பாதிக்கப்படக்கூடாது அவங்க இதுல வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இது பெரு முதலீட்டாளர்களுக்கானதுன்னு சொல்லி ஒரு லட்சம் ரூபாய்னு வச்சிருக்காங்க குறைந்தபட்சம் விண்ணப்பம் இப்ப அது இரண்டு லட்சமாக அதிகரிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் பொதுவா இருக்கு ஏன்னா எஸ்எம்இ வந்து ரொம்ப ரிஸ்கியா இருக்கு சென்ற இந்த மாத துவக்கத்திலே பார்த்திருப்பீங்க டிராபிக் சால் அதே மாதிரி சி இதெல்லாம் வந்து பங்கு வெளியீடு முடிந்து அது அலாட்மெண்ட் கொடுக்கிற டயத்தில் இந்த பணத்தை ரீஃபண்ட் பண்ணுங்கன்னு சொல்ற அளவுக்கு வந்தது ஒரு நிறுவனத்திற்கு ஆடிட் என் டிவிஷன் வந்து ஆடிட் பண்ண சொல்லி என்ன சி சொல்லிருக்காங்க சிறு முதலீட்டாளர்கள் விவரம் தெரியாம மாட்டிக்கிடக்கூடாது ஒரு லட்சம் குறைந்தபட்ச விண்ணப்ப தொகையை இரண்டு லட்சமாக அதிகரிக்க வேண்டும் அதே மாதிரி வந்து குறைந்தபட்சம் ஐம்பது பேராவது விண்ணப்பிங்கிற அலாட்டிஸ் இருக்கணுங்கிறத இருநூறு ஆக அதிகரிக்க வேண்டும் அந்த நிறுவனம் வெற்றிகரமாக ஐபிஓ முடிக்கணும் தான் இப்படின்னு சில விஷயங்கள் சொல்லப்படுகிறது அதே மாதிரி ஒரு விஷயம் இதில் டிஸ்கஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு என்ன

சிஎஃப்ஓ சிடிஓ சேர்மன் இந்த மாதிரி ஆட்கள் அவங்க கம்பெனி செக்ரட்டரி அவங்களே வந்து இந்த அடுத்த வாரம் ஒரு அந்த நிறுவனத்துடைய ஒரு முக்கியமான முடிவு வெளியாக போகிறது போனஸோ இல்ல ஸ்டாக் ஸ்பிளிட்டோ அல்லது ஒரு மர்ஜர்ஸ் அண்ட் அக்விசிஷனோ அல்லது காலாண்டு முடிவுகளோ வெளியாக போகுதுன்னா அதை பொறுத்து அவங்க வந்து அது நல்ல முடிவு அந்த பங்கு முன்னாலே வாங்குறது அல்லது விற்கிறது எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு அதுக்கு ஒரு தடை இருக்கு அந்த விண்டோ அப்படின்னு சொல்லுவாங்க அந்த பீரியட் அதை க்ளோஸ் பண்ணிடுவாங்க அந்த பீரியட்ல இவங்க வாங்கவோ விற்க முடியாது அந்த நிறுவனத்துடைய பங்குகளை அவர் இண்டிபெண்ட் டைரக்டர் இருந்தா கூட வாங்க முடியாது விற்க முடியாது அந்த நிறுவனத்தினுடைய பங்குகளை அது அந்த மாதிரி தகவலுக்கு பேர் பிரைஸ் அன்பப்ளிஷ்டு பிரைஸ் சென்சிடிவ் இன்ஃபர்மேஷன் யூபிஎஸ்ஐ அப்சி ரெகுலேஷன் வாங்க அது வந்து இன்னொரு விதத்தில் ஃபார்முலா பாத்தீங்கன்னா ப்ரொஹிபிஷன் ஆஃப் இன்சைடர் ட்ரேடிங் ரெகுலேஷன் பிட் பிஐடி ரெகுலேஷன் வந்து ப்ரொஹிபிஷன் ஆஃப் இன்சைடர் ட்ரேடிங் ரெகுலேஷன் இன்சைடர்ன்றது இவங்க எல்லாம் பண்ண சொன்னவங்க அந்த நிறுவனத்தினுடைய எம்டி எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர் சிடிஓ சீஃப் பைனான்சியல் ஆஃபீஸர் எல்லாருமே கம்பெனி செக்ரட்டரி போர்டு டைரக்டர்ஸ் எல்லாரும் அவங்க வந்து இந்த தகவலை முன்கூட்டியே அவங்க தெரியும்ங்கிறதுனால தெரியும் இதை கையில வச்சுக்கிட்டு இது அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு அந்த பங்குகளை வாங்குறதோ அல்லது மோசமான முடிவுகள் வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த பங்குகளை விற்கிறதோ செய்யக்கூடாதுங்கிறது தடை செய்வதற்காக இந்த பிஐடி ரெகுலேஷன் இருக்கு இதை வந்து விரிவா இதுல இருக்கக்கூடிய கிளாஸஸ் விரிவாக்க போறாங்க என்ன சில இதெல்லாம் இதுல இல்ல இது வந்து லெட்டர் அண்ட் ஸ்பிரிட்ல ஃபாலோ பண்ணணும் லெட்டர்ல மட்டும் ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ணக்கூடாது அதனால சில விஷயங்களை இதுல சேர்க்கலாம்னு சொல்லி இதுக்கு ஒரு கமிட்டியே அவங்க வந்து ரொம்ப நாள் அதை வந்து அனலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க ஸோ இது வந்து குறித்த சில முடிவுகள் நாளை எடுக்கப்படலாம்னு தெரிகிறது அல்லது அது குறித்து ஒரு பிரிலிமினரியாவது சில அனௌன்ஸ்மெண்ட்ஸ் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு இன்னொரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து ரொம்ப நாளாக பேசப்படக்கூடியது இப்போ நீங்கள் போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் சர்வீஸ் பண்ணுறீங்கன்னு ஒரு ஒருத்தட்ட போறீங்கன்னு வச்சுங்க ஐம்பது லட்சம் ரூபாய் குறஞ்சபட்சம் கொடுக்கணும் உங்க பங்கை வாங்கி ஒரு பங்கு சந்தையிலையோ இதுலயோ முதலீடு செய்வார் நான் தான் பெஸ்ட் அப்படிம்பார் அவர் தான் பெஸ்ட்டா அல்லது நான் இருபது ரிட்டர்ன் பார் இருபது உண்மையிலேயே கொடுத்தாரா இல்லையா அப்படிங்கிறதுலாம் யார் வேலிடேட் பண்ணுறது இப்போ ஒரு நிறுவனத்தில் நீங்கள் கடன் என்சிடி அல்லது அவங்களுடைய பாண்ட் வெஞ்சர்ல இன்வெஸ்ட் பண்றீங்கன்னா அதுக்கு ஒரு ரேட்டிங் ஏஜென்சி இருக்கு கேர் ரேட்டிங் இருக்கு இக்ரா ரேட்டிங் இருக்கு கிரிசில் கிரைசில் நிறுவனத்தினுடைய ரேட்டிங் ஏஜென்சி இருக்கு இப்படி பல நிறுவனங்கள் இருக்கு தரவு அரசி குறியீடு கொடுக்குறாங்க நட்சத்திர குறியீடு கொடுக்குறாங்க இந்த மாதிரி இவங்களுக்கு யாராவது இவங்க சொல்றதெல்லாம் உண்மைதானு அனலைஸ் பண்ணி ஒரு இண்டிபெண்ட் ஏஜென்சி இருக்கணும்ல அதுக்கு பேர் பர்ஃபார்மன்ஸ் வேலிடேஷன் ஏஜென்சி இந்த பிவிஎன்னு சொல்லக்கூடிய வேலிடேஷன் ஏஜென்சியை ஒரு சர்டிஃபை பண்ணி அவங்க வந்து ஒரு செபி அவங்களுக்கு ஒரு அனுமதி கொடுத்து பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணம் இருந்துகிட்டு இருக்கு இதன் மூலமாக இவங்க ரிசர்ச் அனலிஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர்ஸ் புரோக்கரேஜஸ் இவங்க எல்லாம் பண்ணி ஆல்கோ ட்ரேடிங்றது கரெக்ட் தவறுன்னு சொல்லுவாங்க சோ இது ஒன்று இருக்கு இந்த மாதிரி பல விஷயங்கள் நாளை இருக்கு அதனால மிக முக்கியமான ஒரு போர்ட் மீட்டிங்காக பார்க்கப்படுகிறது ஐடிசி வந்து போகுதுன்னு வந்து சொல்றாங்க ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து அது என்ன சார் ப்ராசஸ் இப்போ டிமர்ஜரா ரெண்டு கம்பெனியா மாறிடுச்சு அப்படின்னா ஷேரோட பங்கு விலையுமே ரெண்டு தான் மாறிடுமா சரிபாதியா சரி சரிபாதியா குறையாது அந்தந்த பிரிந்து போகக்கூடிய நிறுவனத்துடைய மதிப்பு என்ன இருக்கோ அந்த மதிப்பு அளவுக்கு இது குறையும் உதாரணமா பாத்தீங்கன்னா ஐடிசி குள்ள வந்து நான்கு ஐந்து பிசினஸ் இருக்கு குறிப்பாக ஹோட்டல் அவங்களோட மெயின் பிசினஸ் சிகரெட் அது எல்லாருக்கும் தெரியும் அதுக்கடுத்து ஹோட்டல் இருக்கு பேக்கேஜிங் இருக்கு டெட்ரா பேக் இந்த மாதிரி வர்றதெல்லாம் பேக்கேஜிங்லாம் இருக்கு இப்ப காகித அதே மாதிரி காகித ஆலை இருக்கு பேப்பர் அவங்க பண்ணக்கூடியது இருக்குது இப்படி பல இது அவங்களுடைய உணவுப் பொருள் ஆசிர்வாத அந்த ஆட்டா அதெல்லாம் இருக்கு இல்லையா அந்த உணவுப் பொருள் சம்பந்தப்பட்ட இதெல்லாம் கூட இவங்களோட இருக்கு ஸோ இப்படி பல இது இருக்கு பிஸ்கெட்ஸ் சன்ஃபீஸ்ட் அதெல்லாம் இருக்கு இருக்கிறதுனால இதுல வந்து ஒன்னு ஒரு தொழிலுக்கு இன்னொரு தொழிலுக்கு சில சமயம் சம்பந்தம் இல்லாமல் இருக்கிறதுனால பிரிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது அதன் அடிப்படையில் தான் இப்போ வந்து ஹோட்டலை தனியாக பிரிக்கிறாங்க எதிர்காலத்தில் எஃப்எம்சிஜி பிசினஸ் கூட தனியாக பிரிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் இல்லை பெரும்பாலும் அதுதான் எதிர்பார்க்கப்பட்டது ஆனால் அதுக்கு பதில் இப்போ ஹோட்டலை பிரிக்கிறாங்க ஹோட்டல்ஸுக்கு இன்னைக்கு வேல்யூவேஷன் நல்லா இருக்கு லெமன் ட்ரி ஹோட்டலாக இருக்கு ஒன் ஹோட்டலா இருக்கட்டும் எந்த ஹோட்டல் எடுத்தாலும் இன்னைக்கு மார்க்கெட்ல வேல்யூவேஷன் நல்லா இருக்கு ஒருவேளை அது அட்வான்டேஜ் எடுத்துக்கலாம் ஏன்னா எஃப் அந்த அளவுக்கு இல்ல அப்படிங்கிறதுனால கூட இருக்கலாம் பட் இந்த முடிவு எடுக்கப்பட்டு ரொம்ப நாள் ஆச்சு இதுக்கு ஒரு எஃபெக்டிவ் டேட்டுங்கிறது இப்ப என்ன என்சிஎல்டினு சொல்லக்கூடிய நேஷனல் கம்பெனி லா போய் தான் இதுக்கு அப்ரூவல் வாங்கணும் கோர்ட் ஆர்டர் மாதிரி வாங்க அதுக்கு வந்து ஜனவரி ஒன்னாம் தேதியிலிருந்து ரெண்டு நிறுவனங்களாக செயல்பட துவங்கும் அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா அதற்கு பிறகு ஒரு ரெக்கார்ட் டேட் பிக்ஸ் பண்ணிருப்பாங்க அந்த ரெக்கார்ட் டேட் அன்னைக்கு ஐடிசி பங்கு வைத்திருப்பவர்களுக்கு இந்த ஹோட்டல் நிறுவனத்துடைய பங்குகள் வழங்கப்படும் இலவசமாக எந்த விதமாக கட்டணமும் இல்லாமல் பட் ரெண்டு பங்கையும் சேர்த்து பார்த்தா கிட்டத்தட்ட ஒரே மதிப்பு தான் வந்து சேரும் கொஞ்சம் முன்ன பண்ண இருக்கலாம் தவிர அப்படித்தான் இருக்கும் நான் முன்னால சொல்லுவேன் இல்லையா போனஸ் மாதிரி தான் இது ஸ்டாக் ஸ்பிளிட்டும் ஸ்டாக் ஸ்பிளிட்ல வந்து இது வந்து கம்பெனியே ஸ்ப்ளிட் ஆகி வருது அதனுடைய டோட்டல் சம் ஆஃப் பார்ட்ஸ் வேல்யூவேஷன் வரும்பொழுது கொஞ்சம் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அவ்வளவுதான் அதை தவிர வேற இல்லை இது மாதிரி நிறைய முன்னால வந்து ஒரு நிறுவனத்தை ரெண்டு நிறுவனமாக பிரித்தது ரெண்டு நிறுவனத்தை ஒரு நிறுவனமாக மாற்றியது இதெல்லாம் நடந்திருக்கு அது மாதிரி தான் இதை நம்ம எடுத்துக்கணும் அதே மாதிரி டாலர் விலை கிரிப்டோ விலை எல்லாமே நீங்க வரலாறு காணாத உச்சத்தை வந்து தொட்டு இருக்கு ஆமா எப்படி சார் தொடர்ந்து தொட்டுக்கிட்டே இருக்கீங்க சார் இல்ல இப்போ டாலர் வந்து யுஎஸ் டாலர் இண்டெக்ஸ் வந்து ஆல் டைம் ஹை நூத்தி ஏழு டாலரை தாண்டி ஸ்டெடியா இருக்குது நூத்தி ஏழுங்கிறத தாண்டிடுச்சு திரும்பவும் முன்னூறு ரூபாய் தொட்டது பட் அது ஸ்டெடியா இல்ல இப்போ திரும்ப வந்து நூத்தி ஏழு டாலருங்கிறத தாண்டி இருக்கிறத பாக்குறோம் அதனுடைய தாக்கம் இங்க இந்தியாவில ரூபாயினுடைய மதிப்பிலும் தெரிகிறது எண்பத்தி ரூபாய் ஒட்டி வர்த்தகம் நடந்துகிட்டு இருக்கிறத பாக்குறோம் ஃபியூச்சர்ஸ்ல எண்பத்தஞ்சு ரூபாய் தாண்டி கூட வணிகம் நடந்தது இது வந்து நம்ம

என்னன்னா கச்சா எண்ணெய் விலை இப்ப திரும்ப எழுபது டாலர் கிட்ட வந்துருச்சு வெள்ளியினுடைய விலை முப்பது டாலர்களுக்கு அருகாமையில் தங்கத்தினுடைய விலை இரண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது டாலர் கீழே வந்துருச்சு சோ அதுல பெரிய ஏற்றம் எதுவும் இல்லை இன்னும் சொல்ல போனா இறக்கத்துல தான் இருக்கு எம் சிஎக்ஸ்லயும் ஆறாயிரத்துக்கு கீழே வந்துருச்சு கச்சா எண்ணெனுடைய விலை ஆறாயிரம் ரூபாய்க்கு கீழே வெள்ளினுடைய விலை இன்னும் தொண்ணூறாயிரத்துக்கு கீழே வரல ஆனால் தொண்ணூறாயிரத்தை தொடர் துவங்கி இருக்கிறது தங்கத்தினுடைய விலையும் இன்னும் எழுபத்தி ஆறாயிரத்துக்கு கீழே வரல எழுபத்தஞ்சு கீழே தான் அது வீக்னு சொல்லலாம் பட் அந்த புல்லிஷ்ல ஒரு கரெக்ஷனா இருக்கிறதான் பாக்குறேன் தங்கம் மற்றும் வெள்ளி மற்றும் கச்சா எண்ணெயினுடைய விலையில கிரிப்டோ சார்

அவங்களும் இன்னும் விற்க வரலன்னு சொல்றாங்க அவங்க விக்க வந்தால் இதனுடைய விலை ஒரு பத்து பெர்சன் இறங்குவதற்கான வாய்ப்பத்துல இருந்து பதினைந்து பிரதவம் கூட இறங்கலாம் அதற்கான வாய்ப்பு இல்லாமல் இல்லை ஃபைன் சார் நிறைய தரவுகளோட நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டீங்க தேங்க் யூ சோ மச் சார் நன்றி ஹாலிடேஸ் நாளே அது இல்லாம ஜி டி ஹாலிடேஸ் தான் ஜிடி ஹாலிடேஸ் சவுத் இந்தியாஸ் நம்பர் ஒன் ட்ராவல் பிராண்ட் யூ யூ ஆ ஸ்பெஷல் வென் யூ வெத் ஜி டி ஹாலிடேஸ்